அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் இன்று ஓதப்பட்ட வசனங்களில் குடும்ப வாழ்வியல் சம்பந்தமான செய்தியிலே அல்லாஹ் நிரப்பமாகவே பேசுகின்றான். வாழ்க்கையில மனுஷன் எப்படிலாம் வாழணும், குடும்பத்தில் பிரியணும்னா எப்படிலாம் பிரியணும், கணவன் மனைவி எப்படிலாம் இருப்பாங்க, இருக்க வேணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இன்னைக்கு பெரும்பாலான காலத்தில் பார்த்தோம்னா தலாக்கு, ஹுலா, ஃபசகு அப்படின்னு என்னென்ன வார்த்தையெல்லாம் இருக்குதோ அந்த கேள்விப்படாத வார்த்தையை நூதனமாக கொண்டு வந்து பிரிக்கக்கூடிய ஒரு நூதனமான காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதில் குறிப்பாக எடுத்துக்கிட்டோம்னா பெண்கள் கணவனை பிரிஞ்சு போகணுன்றதுல முதல் கட்டமாக இருக்கிறது யாருன்னா பெண்கள் தான் முதலிடத்தை பிரிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பெண் கணவனிடத்திலிருந்து பிரிய வேண்டும் என்பதாக கேட்டால் அல்லாஹு தஆலா சொர்க்கத்தின் வாடையை அல்லாஹ் தடுத்து விடுகின்றான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு சஹாபி உட்கார்ந்து இருக்கிறாங்க. திடீர்னு சம்பந்தம் இல்லாம குடும்பத்திலிருந்து ஏதோ ஒரு பிரச்சனையின் காரணமா அந்த சஹாபி தலாக் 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 என்பதாக ஒரே தடவை முத்தலாக்கு சொல்லிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கோபத்தோடு எழுந்திருத்தார்கள். எழுந்திருத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், தோழரே, அல்லாஹ்வினுடைய சட்டம், அல்லாஹ்வினுடைய வேதத்திலே சொல்லப்பட்ட அந்த சட்டம் உங்களுக்கு வேடிக்கையாக தெரிகின்றதா? நான் வாழும் காலத்திலேயே தலாக்கினுடைய விஷயத்தை இவ்வளவு சாதாரணமாக எடுத்துக்கொண்டீர்களா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை கடிந்து கொண்டார்கள். அவர்களை மட்டுமல்ல, அடுத்த மனிதர்களும் இவ்வாறு செய்யக்கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த செய்திகளை பார்க்கின்றோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், கணவன் மனைவிக்கு ஆடை, மனைவி கணவுக்கு கணவனுக்கு ஆடை அப்படின்னு அல்லாஹ் தஆலா ஆடையை உதாரணமாக சொல்வான். ஆடையை ஏன் அல்லாஹ் திருமறையில சொல்றான், உதாரணமா சொல்றான்? கணவன் மனைவிக்கு உதாரணமா இவ்வளோ உதாரணம் இருக்கும்போது ஆடையை ஏன் அல்லாஹ் சொல்றான்னு சொல்லும்போது அதுக்கு முஃபஸ்ஸிரீன்கள் குர்ஆனுடைய வில விளக்கம் சொல்லக்கூடிய ஞானிகள் சொல்லித் தருவார்கள். ஒரு மனுஷனுக்கு அழகை தரணும்னா அழகான ஒரு ஆடை அணிஞ்சாதான் அழகா தெரியும். அழகை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்று. ரெண்டாவதாக தன்னுடைய குறைகளை மறைக்கக்கூடிய ஒன்று. உடம்பு நல்லா இருக்குதா, சொறி பிடிச்சிருக்குதா, உள்ள காயங்கள் இருக்குதா, எதுவுமே தெரியாது. வெளிப்படையில பார்க்கும்போது ஒரு ஆடையை போட்டோம்னா வெளியே பார்க்கறதுக்கு கம்பீரமா இருக்கு, அவருடைய குறைகள்லாம் மறைக்கப்படுது. இதே போலதான் கணவன் மனைவியினுடைய குறைகளை மறைக்க வேண்டும், மனைவி கணவனுடைய குறைகளை மறைக்க வேண்டும். ஒருத்தர் வாழ்ந்தாரு, வாழக்கூடிய காலத்தில் அவருக்கும் அவருடைய மனைவிக்கு மத்தியில சரியான பிணக்கு, அந்த சண்டை வரக்கூடிய நேரத்தில் அடுத்த மனிதர்கள் கேட்குறாங்க, அப்பா என்ன காரணம் உனக்கும் மனைவிக்கு மத்தியில சண்டைன்னு கேள்விப்பட்டனே, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மனிதர் சொல்றாரு, என்னுடைய மனைவி அவளுடைய குறைய வெளியே சொல்றதுக்கு நான் விருப்பப்படலை அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னுடைய மனைவியா இருக்கிறனால அவளுடைய குறைய அடுத்தவன்ட்ட போய் சொல்றதுக்கு நான் விரும்பலப்பா அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிட்டாரு. கொஞ்ச நாள் ஆச்சு, ரெண்டு பேருக்கு மத்தியில பிரச்சனைகள் அதிகமாகி ரெண்டு பேரும் பிரிய வேண்டிய நிர்பந்தமான சூழ்நிலைகள், பிரிஞ்சிட்டாங்க. பிரிஞ்சதுக்கு பின்னாடி அவர்கிட்ட போய் கேட்டாங்க, உன்னுடைய மனைவி என்ற காரணத்தினால அவருடைய குறைய சொல்லாம இருந்தப்பா, இப்போ ரெண்டு பேரும் நான் பிரிஞ்சிட்டீங்கல்ல, அப்படி என்ன தப்பு செஞ்சிட்டா, அந்த தப்பை சொல்லுப்பான்னு கேட்டாங்க. இப்ப அவர் சொன்னாரு, இதுவரை என்னுடைய மனைவியா இருந்தா இப்போது எனக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, அடுத்தவனுடைய மனைவியாக அந்த பெண் மாறிவிட்டாள், அடுத்தவனுடைய அடுத்தவனுடைய மனைவியினுடைய குறையை நான் சொல்வதற்கு விரும்பவில்லை என்பதாக அவர் சொன்னதை பார்க்கின்றோம். உலகத்தில் ஆடை என்பதை மார்க்கம் சொல்வதற்கு விளக்க ஞானிகள் சொல்லும் நேரத்திலே ஒரு மனிதனுடைய அழகுக்கு மட்டுமல்ல, அவனுடைய குறைகளை மறைப்பதற்கு மட்டுமல்ல, எல்லா காலத்திலேயும் அவனை பாதுகாப்பதற்கும் உதவுகின்றது. அதே போன்றுதான் கணவன் மனைவி இருவருமே ஒருவரை ஒருவர் பாதுகாக்கக்கூடிய விஷயங்களிலே கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் என்பதை முஃபஸ்ஸிரீன்கள் ஆடையின் மூலமாக சொல்லப்படக்கூடிய விளக்கத்தை சொல்லித் தருவார்கள். அதற்கு அடுத்து சொல்லுவாங்க, அந்த ஆடை அந்த மனிதனுக்கு நிம்மதியை தருகின்றது. வெயில் காலத்துக்கு தோதுவான ஆடையை போடுறோம், குளிர்காலத்துக்கு தோதுவான ஆடையை போட்டுக்கிறோம். அதே போலதான் கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கு ஒருவர் நிம்மதி கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய வாழ்க்கை இருக்கக்கூடாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம மகளார ஒரு தெருவழியாக போய்கிட்டு இருந்தேன். நான் குடியிருந்த தெருவழியாக போய்கிட்டு இருந்தேன். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மனிதர் அவர் யதார்த்தமாக புலம்புறாரு. அவர் என்ன சொல்லிட்டு இருக்கிறாருன்னா, அல்லாஹ் சொர்க்கத்திலையும் இந்த பொம்பளை தான் எனக்கு மனைவியை தருவானா, இங்கேயே உலகத்துல பாடாப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், சொர்க்கத்திலையும் இதே பொண்டாட்டிய அல்லாஹ் எனக்கு மனைவியை தந்தா என் நிலைமை என்ன ஆகும், அல்லாஹ் அப்படி தருவானா அப்படின்னு தெருவழியா அவர் பேசிக்கிட்டே போறாரு. நான் அந்த தெருவழியா வாழ்ந்த முன்னாடி குடியிருந்த தெருவுல அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்க முடிஞ்சு. சொர்க்கத்தில அல்லாஹ் மனைவியாக தருவது என்பது ஒருபுறம் இருக்க, அல்லாஹ் உலகத்திலே பெண்களை படைத்தது நம்முடைய விழா எலும்பிலிருந்து அல்லாஹ் படைத்திருக்கின்றான். தலை எலும்பிலிருந்து அல்லாஹ் படைக்கல. தலா தலை எலும்பிலிருந்து அல்லாஹ் படைச்சிருந்தான்னா தலைக்கு மேல மனைவியை தூக்கி வச்சு ஆட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். காலுடைய எலும்பிலிருந்து அல்லாஹ் படைச்சிருந்தான்னா காலுக்கு மேல காலுக்கு கீழே போட்டு மிதிச்சிருப்போம். ஆனா அல்லாஹ் படைச்சது விழா எலும்பிலிருந்து படைச்சிருக்கிறான். இந்த விழாவுக்கும் உள்ளத்திற்கும் ஹார்ட்டுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இப்போ கணவன் எப்படி இருக்குன்னா மனைவியை தன்னுடைய உள்ளத்தோடு வைத்து அழகை பார்க்க வேண்டும், மனைவி தன்னுடைய உள்ளத்தோடு கணவனை வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்பதை மார்க்கம் உணர்த்தும் விதமாக படைக்கும் விஷயத்திலே கூட அல்லாஹ் வித்தியாசமாக படைத்திருக்கின்றான். எனவே வாழும் வாழ்க்கையிலே கணவன் மனைவியாக வாழக்கூடிய காலகட்டங்களில் ஒருவரை ஒருவர் புரிந்து விட்டு கொடுத்து ஒரு குறைகளை மறைத்து நிம்மதியோடு வாழக்கூடிய வாழ்க்கையை பழகி கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட உன்னதமான வாழ்க்கை வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.